வணக்கம். நாள் நான்கிற்கான பொது அறிவில் பாலிட்டி பார்க்கலாம். ஸோ இந்த வினாக்கள் அனைத்துமே மிக முக்கியமான வினாக்கள். கண்டிப்பாக தேர்வில் கூட கேட்பதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கக்கூடிய வினாக்கள். அதனால தான் உங்களுக்கு 10 10 வினாக்களாக நான் எடுத்து தரேன். வாங்க பார்க்கலாம். சமத்துவம் என்ற சொல்லை முதலில் பயன்படுத்தியவர் யார்? முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? Harold Laski, Walt Whitman, Robert Owen, Chief Joseph. Answer Robert Owen. இவரை வந்து ஒரு தந்தைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இவரை வந்து ஒரு தந்தைன்னு சொல்லுவாங்க. எதோடைய தந்தைன்றதை கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம் பற்றி குறிப்பிடக்கூடிய சரத்து எது? ஆர்டிகல்ஸ் எது? 60, 63, 65, 66. 60, 63, 65, 66. ஆன்சர் 60. அடுத்தது சிந்தி மொழி எட்டாவது அட்டவணையில் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? அதாவது சிந்தி மொழி எத்தனாவது சட்ட திருத்தம்? கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்லுங்கள். எத்தனையாவது சட்ட திருத்தத்தின் மூலம் எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது? 67, 76, 21, 71. ஆன்சர் 71. நான் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையாவது சட்ட திருத்தம்னா 21வது சட்ட திருத்தத்தின் மூலம்தான் சேர்க்கப்பட்டது. அடுத்தது கட்சித்தாவல் தடை சட்டம். கட்சித்தாவல் தடை சட்டம் எந்த ஆண்டு திருத்தப்பட்டது? கொஸ்டினை ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள். கட்சித்தாவல் தடை சட்டம் எந்த ஆண்டு திருத்தப்பட்டது? 2000, 2003, 2005, 2010. ஆன்சர் 2003. அடுத்தது 11வது அட்டவணை. 11வது அட்டவணை இந்திய அரசியலமைப்பில் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டது? 11வது அட்டவணை இந்திய அரசியலமைப்பில் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டது? 1973, 1974, 1992, 1995. 1973, 74, 92, 95. ஆன்சர் 1992. அடுத்தது 12வது அட்டவணையில் மொத்தம் எத்தனை தலைப்புகள் உள்ளன? 18, 23, 29, 32.
ஆன்சர் 18. அடுத்தது பெருபாரி வழக்கு. சரிங்களா? பெருபாரி வழக்கு எந்த ஆண்டு? 1956, 58, 59, 60. 56, 58, 59, 60. ஆன்சர் 1960. அடுத்தது தார்குழு. சரிங்களா? தார்குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? 1948, 1949, 1950, 1951. ஆன்சர் 1948. 48 ஜூன் 17. அடுத்தது மாநில மறுசீரமைப்பு சட்டம். மாநில மறுசீரமைப்பு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 1953, 1954, 1955, 1956. 1956 ஆன்சர். கடைசி கொஸ்டின், அருணாச்சல பிரதேச மாநிலம் எந்த மாநிலத்திலிருந்து பிரித்து உருவாக்கப்பட்டது? அருணாச்சல பிரதேச மாநிலம் எந்த மாநிலத்திலிருந்து பிரித்து உருவாக்கப்பட்டது? சிக்கிம், மிசோரம், சத்தீஸ்கர், அசாம். சிக்கிம், மிசோரம், சத்தீஸ்கர், அசாம். ஆன்சர் அசாம். ஓகே, கேள்விகள் முடிந்தது. அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு எது போன்று வேண்டும்? அதாவது ஒரு தலைப்பின் கீழே 10 10 கேள்விகளாக வேண்டுமா, இல்லை ஒரு மொத்தமாக இந்த மாதிரி 10 கேள்விகள் வேண்டுமா? உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏற்றாற்போல் நான் பதிவேற்றம் செய்கிறேன். உதாரணத்திற்கு அட்டவணையில் எனக்கு ஒரு 10 கேள்வி எடுத்து கொடுங்கன்னா நான் அட்டவணை மட்டுமே 10 கேள்வி, குடியரசுத் தலைவரை பற்றி ஒரு 10 கேள்வி, குடியரசுத் தலைவர் தலைப்பின் கீழே வேணும்னா குடியரசுத் தலைவரின் தலைப்பின் கீழே ஒரு 10 கேள்வி. உங்களுக்கு இல்லை எனக்கு இது மாதிரி பொதுவாகவே போடுங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பொதுவாக போடுறேன். அடுத்து என்ன வேணும் அப்படின்றத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் கமெண்ட்டுக்கான வீடியோ அடுத்த வீடியோவாக பதிவேற்றம் செய்யப்படும். நன்றி.